Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பத்தாவை இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியும் ஆறுமுகமும் அவங்க ஹனிமூன் பிளானை திடீர்னு கேன்சல் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டு கண்மணி அழுதுகிட்டே உள்ள வர்றாங்க. உள்ள வந்து பார்த்தா அப்பத்தா நடு வீட்டில் வெத்தலை அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இதை பார்த்துட்டு கண்மணி ஷாக் ஆயிருது. ஐயோ என்னங்க அம்மாச்சி இறந்து போயிட்டு தான் சொன்னாங்க, ஆனா அம்மாச்சி நடு வீட்டில் உட்காந்துருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் கண்மணியும் வந்துடுறாங்க. அப்பத்தா உனக்கு என்ன பத்தாச்சு, அம்மாச்சி நீங்க இறந்துட்டு தான் சொன்னாங்க அப்படின்னு ஆறுமுகம் கேட்குறாரு. ஏண்டா எதுக்கு நீங்க இப்ப இவ்வளோ சீக்கிரம் வந்தீங்க என்னைய தேடிக்கிட்டு, நீங்க கூட 2 நாள் இருந்துட்டு வர வேண்டியதானே அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், அது வந்து அப்பத்தா நீ இறந்துட்டு தான் சொன்னாங்க, அப்புறம் எப்படி நாங்க அங்க இருக்க முடியும், உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல அப்பத்தா அப்படின்னு கண்மணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அடியே எனக்கு ஒன்றும் இல்லடி, நான் நல்லா இருக்கேன், அந்த தமிழ்ச்செல்வியையும் சேதுவையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியெல்லாம் பண்ணேன், எல்லாத்தையும் ஒரு கலக்கு கலக்கிட்டேன் பார்த்துக்க, எல்லாரும் அப்படியே நம்பிட்டு தமிழையும் சேதுவையும் சேர்த்து வைக்கிறதுக்கு வரைக்கும் போயிட்டாங்க. இப்போ தமிழும் சேதுவும் ஒன்னா வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழியெல்லாம் எடுத்துட்டு திரும்பவும் தமிழ் வந்து வீட்டுக்குள்ள வந்துட்டா அப்படின்னு அப்பத்தா வந்து கண்மணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு கண்மணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ஆறுமுகமும் சந்தோஷப்படுறாரு. அதுக்கு ஏன் அம்மாச்சி இப்படி பண்ணீங்க, எல்லாரும் பயந்துட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு ஆறுமுகம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. கரெக்டா அங்கிட்ட ராஜு அங்க வர்றாரு. என்னம்மா கண்மணி, என்ன நீ என்ன திடீர்னு வந்துட்ட அப்படின்னு கேட்கும்போது, அது வந்துப்பா அப்பத்தான் இறந்துட்டதா செய்தி வந்துச்சுலப்பா, அதனாலதான் நாங்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ராஜாங்க சொல்றாரு, அது ஒன்றும் இல்லை, அப்பத்தாவுக்கு ஏதோ திடீர்னு நெஞ்சு வலி மாதிரி வந்துட்டு பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்திருக்காங்க, நாங்களும் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம். இப்போ அப்புறம் பார்த்தா அப்பத்தாவுக்கு திடீர்னு கடவுள் உயிர் கொடுத்த மாதிரி திடீர்னு எந்திரிச்சிருச்சு, அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உங்களுக்கு செய்தியை சொன்னோம் அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. சரிப்பா எங்கிட்ட அப்பத்தாவுக்கு நல்லா திரும்பவும் நம்ம அப்பத்தா நமக்கே வந்துட்டாங்க அப்படின்னு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி கண்மணி, நீ மேலே போயிட்டு ரெஸ்ட் எடு, குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட வந்து ராஜாங்க சொல்றாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் கண்மணியும் மேலே போறாங்க. மேலே போயிட்டு ரெண்டு பேரும் குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கீழே வர்றாங்க. இங்க பார்த்தா ஈஸ்வரி வந்து எப்படியாவது அப்பத்தா செத்த சாக்க வச்சு வீட்டுக்குள்ள வரலான்னு சொல்லிட்டு பெரிய திட்டம் போட்டுருச்சு. ஆனா கடைசி நேரத்துல ஈஸ்வரியோட திட்டமெல்லாம் தவிடுபொடி ஆயிருச்சுன்னே சொல்லலாம். அப்புறம் ஆறுமுகமும் கண்மணியும் இங்கே சாப்பிட்டுட்டு வெளியே கொஞ்ச நேரம் போய் உட்கார்ந்துருக்காங்க.
ரெண்டு பேரும் ரொம்பவே அன்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி வந்து வயிறு எரிய ஆரம்பிச்சிருது. அம்மா பாத்தியாம்மா, இந்த ராஜாங்கத்தோட பிள்ளைங்க மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானம்மா அவங்களா நினைக்கிறாங்க. பாருமா, நான் புருஷனை விட்டுட்டு இப்படி வாழா வெட்டியா வந்திருக்கேன். என்னை பத்தி யாராவது கவலைப்படுறாங்களா? அது மட்டும் இல்லாம நம்ம தம்பி போஸு, அவன் வாழ்க்கை என்ன ஆச்சுன்னே தெரியல. அவன் எங்க இருக்கான்னு நமக்கு தெரியல. அவன் நமக்கு உன்னோட ஒத்த மயமா, அவனோட வாழ்க்கை எப்படி பண்ணிட்டாங்கன்னு பாத்தியாமா? ஆனா இவங்க குடும்பத்துல இந்த கண்மணி, சேது, அப்புறம் இந்த நடேசன் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க பாத்தியாமா அப்படின்னு இந்த ஈஸ்வரி கிட்ட வந்து சித்ரா ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கு. ராஜாங்கோட பிள்ளையெல்லாம் ஒண்ணு கூட நல்லா இருக்காது. இப்போ தமிழ்ச்செல்வியும் சேதுவையும் பிரிச்சுட்டோம். அடுத்ததா இந்த கண்மணி தான். கண்மணி இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து குழந்தை பெத்துட்டாங்க அப்படின்னா இப்போ ராஜாங்கத்தோட குடும்பம் பல்மடங்கு பெருக ஆரம்பிச்சிரும். அதை நம்ம விட்டக்கூடாதுடி. அதுக்காக நான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து புது திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா நைட் ஆயிருது. எங்கிட்ட கண்மணி வந்துட்டு ஆறுமுகத்துக்கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க மாடியில. சரிங்க நான் போய் பால் எடுத்துட்டு வரட்டா அப்படின்னு கண்மணி சொல்லும்போது, சரி நீ போய் எடுத்துட்டு வா அப்படின்னு ஆறுமுகமும் சொல்றாரு. அப்புறம் பார்த்தா இங்க கண்மணி வந்து கிச்சனுக்கு வர்றாங்க. கண்மணி கிட்ட மோகனா சொல்றாங்க, என்ன கண்மணி நீ சந்தோஷமா தான் இருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாம்மா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா, இவர் என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாருமா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா அப்படின்னு கண்மணியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி கண்மணி ஒரு நிமிஷம் இரு, நான் பால் எடுத்துட்டு வரேன், நீ போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா மோகனா வந்து பால் எடுத்துக்கிட்டு இருக்கும் போது எங்கிட்ட ராஜு கூப்பிடுறாரு. அந்த நேரம் பார்த்து ஈஸ்வரி வந்துருது. என்ன சித்தி இந்த பக்கம் அப்படின்னு கண்மணி கேட்கவும், அது ஒன்றும் இல்லை கண்மணி, கொஞ்சம் சித்ரா பசிக்குதுன்னா ஏதாவது இருந்தா எடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு இந்த ஈஸ்வரி சமாளிச்சு கிச்சனுக்குள்ள போகுது. அங்க பார்த்தா கண்மணிக்கு உண்டான பாலை வந்து இந்த ஈஸ்வரி வந்து கருத்தடை மாத்திரையை கலக்குது. இனிமே ராஜாங்கத்தோட மக கண்மணிக்கு வாரிசு இல்லாம ஆகணும், அவ காலம் முழுக்க இப்படியே இருக்கணும். என் பிள்ளையோட வாழ்க்கையை மட்டும் நாசமாக்குனாங்கல்ல, இவங்க மட்டும் சந்தோஷமா இருக்க விட்டுருவனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி வந்து பிளானை போட்டு அந்த பால்ல வந்து கருத்தடை மாத்திரையை கலந்துருது. அது மட்டும் இல்லாம கண்மணி வந்து அவங்க மாத்திரையை வந்து டைனிங் டேபிள்ல வச்சிருக்காங்க. அந்த மாத்திரைக்கு பதிலா அதே மாதிரி கருத்தடை மாத்திரையை வந்து இந்த ஈஸ்வரி வந்து அந்த மாத்திரை பெட்டியில கலந்து விட்டுருது.
இதை வந்து ஆறுமுகம் பார்த்துறாரு. என்ன இவங்க கையில மாத்திரை இருக்கு, எதுக்கு சம்பந்தம் இல்லாம இவங்க கையில மாத்திரை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்துக்கு சந்தேகம் வருது. உடனே ஆறுமுகம் வந்து அந்த மாத்திரையை எடுத்து பாக்குறாரு. கண்மணி கிட்ட கேக்குறாரு, கண்மணி இது என்ன மாத்திரை அப்படின்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைங்க, நான் கால் குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுற மாத்திரை அப்படின்னு கண்மணி சொல்றாங்க. அப்படியா கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அந்த மாத்திரையை மட்டும் எடுத்துக்கிட்டு தமிழுக்கிட்ட போறாரு. ஆறுமுகத்தை பார்த்ததுமே தமிழ் ஓடி வர்றாங்க. அண்ணே என்னண்ணே கண்மணி எங்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு ஒரு உதவி பண்றியாமா, ஒரு முக்கியமான விஷயமா, இந்த ஈஸ்வரியத்தை இன்னைக்கும் இல்லாம என்னைக்கு திடீர்னு வந்துட்டு ஒரு மாத்திரையை வந்து வீட்டுக்குள்ள வந்து வச்சுட்டு போறாங்கம்மா, அது என்ன மாத்திரைன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் தமிழ்கிட்ட சொல்றாரு. தமிழ் வந்து அந்த மாத்திரையை பார்த்துட்டு, அண்ணே இது கருத்தடை மாத்திரனே, குழந்தை பெத்துக்கிறாம இருக்கிறதுக்காக இந்த மாத்திரையை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தமிழ் சொல்லும்போது ஆறுமுகத்துக்கு அதிர்ச்சி ஆயிருது. என்னம்மா சொல்ற அப்படின்னு ஆறுமுகம் அதிர்ச்சியா கேக்குறாரு. ஆமாண்ணே இருங்க ஒரு நிமிஷம் இருந்தாலும் நான் செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அதை போன்ல போட்டு பாக்குறாங்க. அது வந்து கருத்தடை மாத்திரை தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிருது. உடனே ஆறுமுகம் வந்து அந்த மாத்திரையை வாங்கிட்டு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஈஸ்வரி வந்து அந்த பாலை எடுத்து கண்மணி கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு ஆறுமுகம் வந்து ஈஸ்வரி கிட்ட சொல்றாரு. என்னப்பா எதுக்கு நிறுத்த சொல்ற, கண்மணி எப்பவும் பால் குடிப்பால, மோகனாக்கா அங்க பாலை வச்சுட்டு போயிட்டாங்க, அதனாலதான் நான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு இங்கிட்ட ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்புறம் ராஜாங்கத்தை கூப்பிட்டு, மாமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா மாமா, இவங்க என்ன காரியம் பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு ஆறுமுகம் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாரு. என்ன மாப்பிள்ளை என்ன விஷயம் அப்படின்னு இங்கிட்டு ராஜாங்க கேட்க, மாமா இவங்க கண்மணி குளிக்கிற பால்ல கருத்தடை மாத்திரையை கலந்துருக்காங்க, அது மட்டும் இல்லாம கண்மணி போடுற மாத்திரையிலையும் அந்த மாத்திரையை கலந்து வச்சுட்டாங்க, இதை நான் பார்த்து தமிழ்ச்செல்வி கிட்ட கேட்டேன் மாமா, இப்போ தமிழ்ச்செல்வி தான் அதை பார்த்து சொன்னுச்சு இது கருத்தடை மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு, உடனடியா கையோட வந்து உங்ககிட்ட நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழ்ச்செல்வியை நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு ஆறுமுகம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் இதை கேட்டுட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆகுது. ஐயோ மாமா நான் இதை பண்ணவே இல்லை மாமா, இவன் ஏதோ பொய் சொல்றா மாமா அப்படின்னு ஈஸ்வர் வந்து நாடகம் போடுது. அப்போ இந்த பாலை நீங்க குடிச்சு காட்டுங்க அப்படின்னு ஆறுமுகம் சொல்லவும் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த பாலை வந்து ஈஸ்வரி தட்டி விட்டுருது. இதை பார்த்துட்டு ராஜாங்கத்துக்கு கோவம் வந்துருது. அப்போ இந்த வேலையை நீ தானே செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து ஈஸ்வரியை அடிச்சிடுறாரு. இதை பார்த்துட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சியில நிக்குது. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.